Hello students, good evening. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா pharmacology. ஃபார்மகாலஜிங்கிறது என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஒரு ஸ்லைட் இன்ட்ரொடக்ஷன் மாதிரி. அலாங் வித் pharmacology நம்ம டூ டிஃப்ரெண்ட் டாபிக்ஸ், அதாவது ஃபார்மகோடைனமிக்ஸ், ஃபார்மகோகைனட்டிக்ஸ், இதெல்லாம் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். Pharmacology pharmacology அப்படின்னா அது ஒரு science that deals with study of drugs. ட்ரக்ஸை பற்றின ஒரு ஸ்டடி தான் வந்துட்டு pharmacology. ஃபார் எக்ஸாம்பிள், என்ன ஸ்டடி, என்ன ட்ரக் வந்துட்டு என்ன டிசீஸ்க்கு வந்துட்டு யூஸ் பண்ணும், அதோட மெக்கானிசம் ஆஃப் ஆக்ஷன் என்ன, அதை ப்ரிவென்ட் பண்ணுமா இல்லை ட்ரீட்மெண்ட்டுக்காக அதை யூஸ் பண்ணுறோமா, what is the mechanism of action, ட்ரக்கோட structures என்ன, இது எல்லாமே வந்துட்டு நம்ம ஃபார்மகாலஜியில் வந்துட்டு படிப்போம். அது என்ன மாதிரி ஆக்ட் பண்ணுது, என்னவா ரிசல்ட் கொடுக்குது, அதோட பயோஅவைலபிலிட்டி ஸ்டடீஸ் என்ன, அதோட தெரப்பியூட்டிக் எஃபெக்ட்ஸ் வந்துட்டு எந்த ரேஞ்சில் இருக்குது, இதெல்லாமே நம்ம the total study of drugs அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஓகே, ஸோ இந்த pharmacology அப்படிங்கிற வேர்டு வந்துட்டு it is derived from ரெண்டு வேர்ட்ஸ்லேருந்து அதை டிரைவ் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட் வேர்டு வந்துட்டு ஃபார்மகான், அதுக்கப்புறம் வந்துட்டு லோகோஸ். இந்த ஃபார்மகான்லேருந்து ஃபார்மக்கோ அப்படிங்கிறதையும் லோகோஸ்லேருந்து லாஜி அப்படிங்கிறதையும் சேர்த்தா தான் உங்களுக்கு வந்துட்டு pharmacology அப்படிங்கிற வேர்டு வந்துட்டு கிடைக்குது. ஸோ ஃபார்மகான் அப்படிங்கிறது ட்ரக்கை குறிக்குது, that is medicine. Logos அப்படிங்கிறது டு ஸ்டடி. அப்போ ரெண்டும் சேர்த்து pharmacology அப்படிங்கிறது டு ஸ்டடி அபவுட் ட்ரக்ஸ். இங்கே ரெண்டு விஷயம் நம்ம பார்க்கணும். ஒரு ட்ரக் வந்துட்டு நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னா ட்ரக்ஸ் எஃபெக்ட் ஆன் பாடி, அந்த ட்ரக்கு வந்துட்டு பாடியில் என்ன எஃபெக்ட் பண்ணுது, அதுக்கப்புறம் ட்ரக் எடுத்ததுக்கப்புறமா நம்மளோட பாடி அந்த ட்ரக்குக்கு என்ன ரெஸ்பான்ஸ் பண்ணுது, அதுதான் வந்துட்டு drugs effect on body, body's response for drugs அப்படிங்கிறது. ஸோ இப்போ நம்ம ட்ரக்கு ட்ரக் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கோம் இல்லையா? What is drug, which is used for? ட்ரக்குங்கிறது it is used for diagnosis, prevention, treatment. So இந்த மூணுத்துக்கும் நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு பேர் தான் வந்துட்டு ட்ரக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அப்போ ஃபார்மகோடைனமிக்ஸ் அப்படிங்கிறது பார்த்தோம் இல்லையா? ஃபார்மகோடைனமிக்ஸ் அப்படிங்கிறது drug effect, what does drug do to the body. Pharmacokinetics அப்படிங்கிறது body's response, what does body do to the drug. So pharmacodynamics அப்படிங்கிறது ட்ரக் எஃபெக்ட், ட்ரக்கு வந்துட்டு பாடியை வந்துட்டு என்னவா அஃபெக்ட் பண்ணியிருக்குது, என்ன பண்ணியிருக்குது அப்படிங்கிறது தான் வந்துட்டு ஃபார்மகோடைனமிக்ஸ்.
Pharmacokinetics அப்படிங்கிறது ட்ரக்கு எடுத்ததுக்கப்புறமா நம்மளோட பாடி வந்துட்டு என்ன ரெஸ்பான்ஸ் பண்ணியிருக்குது அந்த ட்ரக்குக்கு அப்படிங்கிறது தான். ஓகே, ஸோ இந்த ஃபார்மகாலஜியில் இன்னும் ரெண்டு டாபிக்ஸும் நம்ம படிப்போம். ஒன் is disease, அதுக்கப்புறம் டிஸார்டர். இப்போ டிசீஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஒரு antigen enters into the body. ஒரு மைக்ரோ ஆர்கானிசமாக இருக்கலாம், இல்லை காசிட்டிவ் ஆர்கானிசமாக இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது ஒரு foreign particle, even a dust பார்ட்டிக்கலாக கூட இருக்கலாம். அது நம்ம பாடியில் என்ட்ரானதுக்கு அப்புறமா நம்ம பாடியில் எந்த வித பாதிப்புகளை ஏற்படுத்துது அப்படிங்கிறது. டிஸார்டர் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா பாடி பார்ட்ஸ் வந்துட்டு அஃபெக்ட் ஆகி அதனால நம்மளோட பாடி பார்ட்ஸ் வந்துட்டு ஃபங்க்ஷன் நார்மலாக நடத்துகிற ஃபங்க்ஷன் வந்துட்டு ப்ராப்பராக நடக்காமல் போகிறது, இதுதான் வந்துட்டு டிஸார்டர். பாடிக்குள்ளேயே ஏதாவது functions, improper functions of the parts of the body, அதை தான் வந்துட்டு நம்ம டிஸார்டர் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ நம்ம இந்த டாப்பிக்கில் என்னென்ன பார்த்துருக்கோம் அப்படின்னு பார்த்தோன்னா pharmacology அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பார்த்தோம், ஃபார்மகோடைனமிக்ஸ் அப்படின்னா என்னன்னு பார்த்தோம், ஃபார்மகோகைனட்டிக்ஸ் அப்படின்னா என்ன, ட்ரக்குன்னா என்ன, ட்ரக் எஃபெக்ட்னா என்ன, பாடிஸ் ரெஸ்பான்ஸ்னால் என்ன, டிசீஸ்னால் என்ன, டிஸார்டர்னால் என்ன. ஸோ இந்த கிட்டத்தட்ட ஒரு எயிட் டாபிக்ஸ் இருக்குது இல்லையா? Pharmacology, pharmacodynamics, pharmacokinetics, drug, drug effect, body response, disease, disorder, இந்த எட்டு டாபிக்ஸை பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கிறது தான் வந்துட்டு introduction to pharmacology. Thank you.